சென்னையில் விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களையும் சந்திக்கிறோம்னு சொல்லி நிறைய பேர் அழைச்சி பேசணும் அதில் முக்கியமாக வந்து ஹிமாக்கரன் அவர்கள் அப்புறம் ரேகா அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே வந்திருந்தாங்க மணி அவங்க நம்ம இஸ்மீல் ப்ரொஃபெசர் இஸ்மாயில் அவர்கள் இவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு மீட் பண்ணி விவசாயம் சார்ந்து இங்கே என்ன தேவை இருக்குது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நாங்கள் பேசும்போது அவங்க தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எங்களுக்கு அட்வைஸராக வந்தவங்க அப்போ வந்து அவங்க கூட சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது கழிச்சு இந்த விஷயம் வந்துச்சு சென்னையில் இந்த மாதிரி திருவிழா நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கொரோனாக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தோம் கொரோனாக்கு அப்புறமா வந்து எல்லா விவசாயிகளையும் செய்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சென்னையில் தான் நுகர்வோர் அதிகமாக இருக்காங்க ஒரு தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேர் இருக்கோம்னா சென்னையில் ரெண்டு கோடி பேர் இருக்கும் அப்போ தான் நுகர்வோர் அதிகமாக இருக்காங்க இங்க இருக்கிற குழந்தைகளுக்கு திருவிழாக்கள் போறது கஷ்டம் நம்ம ஊர் தானியங்கள் என்ன நம்ம சாப்பிட்றது வந்து வெள்ள அரிசின்னு மட்டும்தான் தெரியும் பட் அப்படி கிடையாது இங்க வந்து ஆயிரம் வெரைட்டிக்கு மேல அரிசி இங்க இருக்கு அப்படி அந்த அரிசி எல்லாம் இன்னும் பராமரிச்சுட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க அந்த அரிசியை விதைச்சு அந்த நெல் எடுத்து வச்சிட்டு இருக்கிற எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க அவங்க நமக்கு தெரியறதே இல்லை தமிழ்நாட்டுல வந்து விளை பொருட்கள் அதை எப்படி வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களா மாத்த முடியும் எத்தனை மாதிரி ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியுமோ அத்தனை ப்ராடக்ட்ஸும் ஆர்கானிக்கா இயற்கைக்கு துன்புறுத்தாம வந்து துணிகள் எப்படி பண்ண முடியும் உணவு எப்படி பண்ண முடியும் சத்தான உணவு குழந்தைகளுக்கு தமிழ்நாட்டுல இருக்கு பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரி வந்து மக்களுக்காக குழந்தைகளுக்காக பண்ணணுன்றது வந்து அவங்களோட நேரத்தை எல்லாம் விட்டுட்டு ஒரு மூணு மாசம் உழைச்சு இது பண்ணியிருக்காங்க உழவன் பவுண்டேஷனும் இதுக்கு ஒரு சிறு பங்கு அவங்க கூட என்ன பண்ண முடியுமோ அத பண்ணி கொடுத்துருக்கோம் அதுல அந்த வகையில இந்த மாதிரி ஒரு விழா ஏற்பாடு பண்ணி இந்த ஒரு சூழலை ஏற்பாடு பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம் இங்க வந்து ஒரு ஆயிரம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு போயிருக்காங்க பள்ளி மாணவர்களை இங்க கூட்டி வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயம் அந்த பள்ளிகளுக்கு முக்கியமா நன்றி சொல்றேன் இன்னும் ரெண்டு நாள் இது நடக்க போகுது நாளைக்கு நாலனைக்கு இன்னும் ரெண்டு நாள் இந்த திருவிழா அங்க இருக்க போகுது இது ரொம்ப ரேரான விஷயம் தமிழ்நாட்டு சென்னையில நடக்கிறது சோ என்னோட ஃபேமிலியும் நாளைக்கு வருவாங்க குழந்தைகளும் வர சொல்லியிருக்கேன் ஏன்னா இது மிஸ் பண்ணவே கூடாது நாம போய் திருவிழாவுக்கு போய் ஊருக்கு கூட்டிட்டு போய் காமிக்கிறது ரொம்ப அரிதாயிருச்சு ஆனா இங்க எல்லாமே உங்க வாசலுக்கு வந்திருக்கு சென்னையில நடக்குதுங்கும் போது தயவு செஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற ரேக்லா வச்சுருக்காங்க இதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப வருஷம் இதெல்லாம் இங்க ரேக்லா வண்டிகள் இருக்கு மாடு வெரைட்டி நமக்கு நாலஞ்சு தான் இருக்கும் கிட்டத்தட்ட இருபது வெரைட்டிக்கு மேல இங்க கொண்டு வந்திருக்காங்க ஆடுல இருந்து அதே மாதிரி ரெடிமேடு ஃபுட்டும் இருக்கு அது இல்லாமல் பேக்டாக வந்து நீங்க வந்து வாங்கக்கூடிய மில்லர்ஸ்ல பண்ண பொருட்கள் அதே மாதிரி நம்ம ஊர் நம்ம நாட்டு வெரைட்டி அரிசி இங்க வாங்கிட்டு போலாம் விதைகள் கிடைக்குது இப்படி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒரே இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஸோ தயவு செஞ்சு இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் ரெண்டு நாள் இருக்கு இருபத்தெட்டு இருபத்தொம்போது இன்னும் ரெண்டு நாள் இருக்கு வந்து கலந்துக்குங்க காலையில பத்து இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்கு ஸோ இதுக்கு எவ்வளோ அட்வர்டைஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்க இதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நம்ம மீடியா தோழர்களையும் நான் நண்பர்களையும் கேட்டுக்கிறேன் நன்றி அண்ணா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன சொல்ல போனா நீங்க வந்து நாங்க சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையுமே நீங்க சொல்லிட்டு அதான் நம்ம சொல்ற மாதிரி கறிக்கஞ்சியில ஆரம்பிச்சு கம்மம் குள்ள ஆரம்பிச்சு இங்க இருக்க கால வரைக்கும் அத்தனையுமே நம்ம தமிழ் பாரம்பரியம் அதை நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் உண்மையிலே நீங்க ஒவ்வொரு படத்துலையும் நம்ம கடைக்குட்டி சிங்க மாவட்டம் இங்க மாவட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் நீங்க காலையை பிடிச்சிட்டு வந்தா தான் அய்யனா சாமி அப்படியே காலையை பிடிச்சிட்டு வர மாதிரி எங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்வு ஏற்படும் இருக்கலாம் கை தட்டலாம் அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் வந்தோம் நம்ம பசங்க கேட்டிருந்தாங்க எப்ப பார்த்தாலும் நம்ம கார்த்தியான காலக்குடையே வராரே

உண்மைண்ணே நீங்க படம் சொன்னப்போ தான் எங்களுக்கு ஞாபகம் வந்து அந்த காலை கூட அங்க சேர்ந்து நீங்க நிக்கிறப்ப எங்களுக்கு கரு கருக்குன்னு ஒரு மாதிரி இருக்கு அவன பேர் பார்த்தோன அவன் பேர் டோனின்னு எங்களுக்கு சொன்னாங்க ஆனா உண்மையிலே அது நீங்க வச்ச பேருங்கிறதே எங்களுக்கு கேட்க சொன்னால்தான் இருக்கு ஆனா அந்த காலை கூட ஒரு சிரிமால வைக்கிற ஒரு ஒரிஜினல் பேர் மாறிடுவோம் உண்மை தானே ஆனா அது எப்படிண்ணே எங்களாம் பார்க்க சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாக்கலாம் ரொம்ப கொடூரமான ஒரு மிருகம் பக்கத்துல போயிடறாதீங்க அப்படின்னாங்க போலாத மாதிரி தான் வச்சிருக்காங்க அது ஆனா அது ஒரு ஒரு டேங்க் அளவுக்கு பவர்ஃபுல்லு ஆனா வந்து பெண்கள் கிட்ட அது சாந்தமா இருக்கு குழந்தைங்க கிட்ட சாந்தமா இருக்கு அது பக்கத்துல ஆள் வரும்போது அந்த ஆள் எந்த நோக்கத்தோட வராங்கன்னு அதனால கணிக்க முடியுது அதானே அதுதான் அங்க ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஆனா அங்க வந்து பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பசங்க எல்லாம் வந்து காலை புடிக்கிறாங்கன்றாங்க அது என்னனா ஏறு தழுவுதல் தான் வெளிநாடுகள் எல்லாம் ஸ்பெயின் எல்லாம் இருக்குன்னா அந்த மாட்டை காயப்படுத்துவாங்க நம்ம கட்டி புடிக்கிறதுதான் கட்டி புடிச்சு எவ்வளவு நாள் உன்னால தாங்க முடியுதுங்க அத நேர் நின்னு பாக்கும்போது ஆஹ் வெளில டிவில பாக்குறது வேற அது நேர்ல நம்ம அங்க கூட நின்னு பாக்கும்போது நம்மளுடைய பண்பாடு இதுதான் நாம அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லையா அது ஒரு ரொம்ப உன்னதமான ஒரு ஃபீலிங் அது உண்மையிலே நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அவ்வளவு இருக்கு வெளிநாட்டெல்லாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்கயா நாங்க தாயா புள்ளையா இன்னும் ரேஷன் கார்டில் மட்டும் தான் எங்க கால பேரை சேர்க்கல மத்தளவு அவளும் அன்பா இருக்கீங்க அந்த கால படம் நீங்க இருக்கப்ப எங்களுக்கு அவளா இருக்கணும் உண்மையிலேயே எங்களோட ஆனழகன் எங்களோட தமிழகம் வெய்யழகன் படம் நீங்க வந்து ரொம்ப சூப்பரான பெரிய ஹிட் ஆகணும் நீங்க இந்த இடத்துக்கு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப பெருமை தமிழ் எந்த இடத்துல எந்த ஒரு இடத்துல விவசாயிங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமாகவும் உழவன் ஃபவுண்டேஷன் ஆகட்டும் நீங்களாகட்டும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டுருக்கீங்க எங்களோட செம்பதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம் ஒரு சின்ன ஆசை இங்க அங்கெல்லாம் போனா கூட்டம் கூடியிருக்க ஏன்னா அங்கெல்லாம் நாங்கள் நிறைய ட்ரை பண்ணலாம் நினைச்சோம் இருந்தாலும் ஒரு குத்து அடிச்சீங்கன்னா எங்கள் பறையெல்லாம் அப்படியே ரெடியாக நின்றுட்ருக்காயிங்க ஆஹ் கீழே போய்ட்டு அண்ணே அப்படியாண்ணே ஓகேண்ணே இன்னொரு விஷயம் நான் சொல்லுவேன் என்ன சொன்னேன் இங்கே நிறைய விவசாயிகள் அவங்களுடைய விளை பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க வெறும் வந்து ஒரு ப்ராடக்ட் பண்றவங்க மட்டும் இங்க டைரக்டா விவசாயிகளும் அவங்க பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க ஸோ தயவு செஞ்சு வந்து பாருங்க பார்த்து அவங்களை என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு உண்மைதான் நம்ம ஆர்கானிக் நினைச்சிட்டு நிறைய விஷயத்தை பாத்துட்டு இருக்கோம் இல்லையா உண்மையான ஆர்கானிக் இங்க தான் இருக்கு அது என்னங்கிறத பாத்து வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க ஏற்கனவே சொல்ற மாதிரி நம்மளோட பாரம்பரிய உணவாகட்டும் நம்மளுடைய பாரம்பரியமே இங்க தான் இருக்கு தெருக்கூத்துல இருந்து எல்லாமே இந்த மூணு நாள் திருவிழாவா நடக்க போகுது